உன் பொட்டெல்லாம் எந்திரிச்சிச்சா?
ம்.
அது என்ன அப்படி கட்டி வச்சிருக்கு?
ம்.
கட்டி வச்சிருக்கா, எதுவும் வச்சிருக்கா?
எங்க?
இப்படி.
அது வீட்டுல மழை, இது தண்ணி தொட்டி.
ஆ, அங்க வச்சு.
அது எப்போலேருந்தே இருக்கு.
யார் பாத்ரூம்?
தெரியலையே.
போனா மாதிரி தெரியல.
என் மோதான்.
நான் கொஞ்ச நேரம் போடுத்தா?
வேணாம் மாமி, நான் குத்துறேன். நீங்க அங்கேயே உட்காருங்க.
நான் கொஞ்ச நேரம் போடுறேன், நீ தள்ள.
ஆஹா, வேணாம் வேணாம், உங்களால குத்த முடியாது.
இப்போ மட்டும் கொடுத்துருந்தேன்.
ஆ, வேணாம் வேணாம்.
அதனால என்ன, நல்லது தானே உடம்புக்கு.
ஆமா.
ம், என்ன தூக்கமா? ஆ, உன் மகன் தூங்குறானா இன்னைக்கு? அதான் நீ தூங்குற. யார் உன் மாப்பிள்ளை? ரூமும் போயிருக்காளா பாத்ரூமு? எல்லாமே மூடாத கொள்ளாத நல்லா சுண்டு சுண்டுன்னு விழுந்துச்சுன்னா போதும்.
இடிக்காதையே கசக்கி கசக்கியே போடலாம்.
அது சும்மா வீட்டுக்கு வச்சுக்கிறதா இருந்தா கையால கசக்கலாம்.
இருந்தாலும் அது நமக்கு டேஸ்ட் இருக்காது.
ஆமா.
இதுல இருக்கிற டேஸ்ட் அதுல வராது. அப்படியே ஒரு மொத்தமா ஒரு மாலை பேசணும். எப்படி போடுறது? நீ ஒன்று செஞ்சா இன்னும் செய்யணும்.
ம்.
எப்படி?
ஆ.
ஆ?
ஆ, போடுது.
நீ ஒன்று செஞ்சுட்டா அதுவும் செய்யணுங்கிற வியாபாரம்.
ஆமா.
முன்னால கம்பு சொல்ல.
ம்.
இப்போ நீ செஞ்சேன்னா உடனே அதெல்லாம் செய்யாது. இப்போ அதுக்கு தான் செய்தாங்க.
ஆ, போடுது போடுது.
நீங்க பைத்தியம்னா. தேங்காய் இருக்காப்ல?
ஓ.
தேங்காய் இருக்கா?
தேங்காவை உருவ மாட்டேங்குது.
ஆ.
ஒன்று ஒன்று உருந்தா சட்னிக்கு வச்சுக்கிறது.
தேங்காய் இல்லைல்ல. அங்கே உங்கட்டு கொள்ளையில அங்கே போய் நிறைய தேங்காய் இருக்கும், போய் பார்க்கலாம் அப்படிங்கிற எதுவும் போக மாட்டேங்குது.
ம்.
அவன் செடி என் தாம்பமாக கிடக்கு, பாம்பு கிடந்தா என்ன ஆகுது அப்படிங்கிறாரு. அது தேங்காய் இருக்கான்னு பார்த்தா என்ன?
இருக்குதான் அங்க.
எனக்கு ஊர் ஜனம் தானே விற்கிட்டு போகுது. மெசேஜ் எடுத்துக்கிட்டே இருக்கு.
இது ஓடுது லைவ்.
ஆ.
லைவ் லைவ் ஓடுது.
ரயில் ஓடுதா?
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 11 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு லைக்கு தான் இருக்குது. லைக் போட்டுட்டு பாருங்க பார்க்குறவங்க எல்லாம்.
நீ அப்படி வச்சிருக்கியா?
ஆ.
பப்புடு ஆர்டர் இருக்கா?
ம்.
அஞ்சாக்கு 100 ரூபாய்க்கா? இவளுக்கு 100 ரூபாயா?
ம்.
அஞ்சாக்கம்.
ஆ.
100 ரூபாக்கம்.
சரி சரி. எங்கள் மாமி பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து பப்புடு ஆர்டர் கொடுக்குறாங்க. 21 பேர் லைவ் பார்க்குறீங்க, லைக்கே போடல. லைக் போட்டு பாருங்க ப்ளீஸ்.
இது ஒன்று தான் கஷ்டம், சர்க்கரை கஷ்டம்.
ஆமாம், இது கஷ்டம். வெயில்ல நின்று எடுக்கிறது கஷ்டம்.
ஆமாம், இது ஒன்று தான் ரொம்ப கஷ்டம். யார் அது? மனுஷாலு. ஏன் மனுஷாலு இங்கே வருதுவா? அதெல்லாம் பார்க்கலாமா? இதெல்லாம் வரக்கூடாது. ஏன் இங்கே வந்த? பள்ளி பள்ளி விட்டு நேராக வீட்டுக்குள்ளே போகணும். குரான் தூக்கிட்டு இங்கே வரலாமா? யூடியூப் சேனலா? ஏ.
லைவ் ஓடுதுடா, லைக் போட சொல்லு, பேசுங்க வாங்க.
யூடியூப் சேனலு. நீ பேசணுமா? நான் பள்ளிக்கு போயிட்டு வந்தேன், இது படி ஸ்கூலுக்கு போனேன், நான் சாப்பிட்டேன் அப்படின்னு பேசணுமா அதில்?
ஆமாம். வாடா.
ஒரு பன்னி ஒரு கூட்டத்தோட நின்றுச்சு. கம்முனு போகணும் சொல்றேன். பைத்தியக்காரன் கொஞ்சம் கல்லு தட்டி நின்னான்.
அவன் அவன்
அப்புறம் நான் போடாம எந்த பக்கம் துரத்தி விட பார்த்தனா கவுட்டி உள்ள ஓடியார வந்துச்சு. ஒரு குட்டி குட்டி எல்லாமே கவுட்டி உள்ள ஓடியாருது.
பெரிய பெரிய இவனை பயம் கட்டிடுச்சு. தாரை போட்டு உள்ள உட்காந்துட்டு.
வந்து கடிக்க வந்துச்சு.
படிக்க வருது, பைக்குக்கு ஓடியாது, படிக்க வருது.
கடிக்குமா?
படிக்கன்னா போங்க போங்க போங்க, பள்ளியிடம்.
அவன் உள்ள போய் லைக் போடுறேன்.
போடு போடு.
பள்ளியிடம் பள்ளியிடம் போகணும். ஆ போங்க. ஏய்.
சும்மா பார்க்குறான்.
என்னங்க?
இது ஓடிக்குதா?
ரெண்டா நின்று போகுது, பிடிச்சி உங்க வீட்டுல கொண்டு கட்டு.
போங்க மாமா.
ஆ, என்ன எங்க போனாலும் அதை அதையும் அடிக்கிறதும் உதைக்கிறதும் இப்படியே இருந்துக்கிட்டு காலில் அது குத்திச்சு இது குத்திச்சு கீழே உருட்டேன். ஏன் அது வம்பு? அதெல்லாம் அடிக்கக்கூடாது. அது முடியாது, நம்ம மேலே விழுந்தாவே ஆபத்து. மேலாம் வந்து விழுகக்கூடாது. சைக்கிளில் வண்டியில் வச்சு விழுவுன்னு விடக்கூடாது.
ம்.
மோதிடுச்சின்னு சொன்னால், குறுக்க வந்து மோதிடுச்சின்னு சொன்னால் அந்த வண்டியை நம்ம வச்சுக்கவே கூடாது.
ம்.
உடனே கொடுத்துருவோம். கவுட்டிக்குள்ளே போட்டுக்கோ. மோட்ரு ஓடுறதா சவுண்டா? மோட்ரு ஓடுறதா சவுண்டா?
ம்.
ட்ரெயின் கழுவாதையே ஓடிட்டு கிடக்கா?
ம்.
ட்ரெயின் கழுவாதையே ஓடுதான்ற.
பேனா?
ட்ரெயின் ட்ரெயின்.
தேங்காய்.
ஆ.
ஏன் கழுவுவோமே?
ஆ.
இடிக்கிறது தான் பெரிய தலைவலி.
ம்.
இதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கான்.
மிஷின் இருக்கு.
ம்.
அது அந்த அப்பளம் போடுங்கல்ல, கடை அப்பளம்.
ம்.
அந்த மாதிரி தான் வரும். டேஸ்ட் இதில் வராமல் வருமா என்னன்னு தெரியல.
அது சரி.
இந்த மாதிரி குத்துறா மாதிரியே மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படி.
ம்.
அதுதான்.
கூப்பிடுதுல அழுவுல அம்மா. அதுக்குள்ள பறந்துட்டு ஓடுது தாடி.
ஆமாம்.
ஆனா கூப்பிடுது, ஏப்பாட்டு போவாத அழுவுறாட்டு ஓடுது. நல்லா சாயங்காலம் ராவிக்கெல்லாம் இங்கே உட்காந்தா குளிர் ஜாஸ்தியா.
ம்.
இப்போவே குளிர்.
வெயில் நாளில் தான் வெளில உட்காரலாம்.
ம். குளிர். மாவு வாங்கிட்டு வாடியே போடலாம். நான் பதம் சொல்கிறேன், நீங்களும் ஆள் கொஞ்சம் போட்டு இடிங்கடி அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அதை காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. அவ அஜி பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தான், நான் தான் மாவு வாங்குறேன், நம்ம எல்லாம் போடுவோமான்னு. அதான் சொன்னத்தோட சரி.
நல்லா.
மனசால விட்டுட்டு போயிடும்.
ஆ.
மனசால விட்டுட்டு போயிடும்.
ஆமாம்.
10 ரூபா சம்பாரிச்சு எடுக்கிறதுக்கு.
ம். அவ்வளோதான்.
மோளு ஹெல்ப் பண்ணாக்கா.
அவ்வளோ இப்போ ஸ்கூலுக்கு மதரசாக்கு கிளம்புவாங்க. அதுக்கெல்லாம் தெம்பே இல்லை என்னன்னு இருக்குது. பப்புடி எடுத்து போடுங்க.
தள்ளி விடுறதுக்காவது இடிக்காத. தானே இடிச்சுட்டு தானே தள்ளிட்டு.
போதும். அப்பா, கையை பாருங்க.
இடிச்சாச்சு. இப்போ இந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றி
இன்னைக்கு யார் வீட்லேருந்து தாயிரா?
ம்.
யாரோ அங்கே போடுறது போல இருக்கு.
ம்.
தாயிரா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கு.
என்னத்த?
பப்புடு.
ம்.
தாயிராக்கு 100 ரூவா, தாயிரா மவுளுக்கு 100, அந்த பிள்ளைக்கு 100 ரூவா, இந்த பிள்ளைக்கு 100 ரூவா.
ம்.
வாங்கி கொடுத்தாங்க. இந்த பிள்ளை காசு கொடுத்தாங்க.
எங்கே போடுவோம்?
தெரியல.
எங்கே?
தெரியல.
என் குட்டி வித்துச்சு வித்துச்சுன்னு சொல்லிச்சுவா.
ம்.
என் குட்டிகிட்ட வந்து அவ இருக்காள்ல, தௌலத்து வீட்டு தெருவுக்குள்ளேயே கடைசியில் அங்கே இருக்காள்ல அவ சொந்தக்காரி.
ம்.
அவ போட்டு கொடுத்துருக்கா, போய் விற்றுட்டு வாண்டு. அது மாதிரி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கு.
ம்.
சொல்லிச்சுவோம். அப்புறம் நான் மாமிகிட்ட கேட்டேன், ஏது பப்புடு உனக்கு பப்புடு போட தெரியாது, உனக்கு ஏது பப்புடுன்னு கேட்டேன். நாத்தனா ஓ போட்டாலோ அதை போய் கொடுத்துட்டு வா மாமி அப்படின்னாலோ. ஆ போயிட்டு வந்தால் ஏதாச்சும் டீ குடிக்க காசு கொடுப்பாங்க. இப்போ ஆளையே காணும், எந்த பக்கம் தான் போகுதுன்னு தெரியல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு, முடிஞ்சுச்சு.
போன மாதம் சொல்லிட்டு எங்கேயோ ஒரு வீட்டு வேலை பார்க்குறேன்.
ம்.
இந்த மாதம் காசு வாங்கிட்டு நான் போக மாட்டேன் நான்.
முடிச்சுக்கலாமா லைவை? நான் மாவு இடித்ததுனால பேச முடியல. சப்பாத்திக்கு மாவு ரெடியா? அஸ்ஸலாமு அலைக்கும் முகமது ஃபாஜில். வலைக்கும் சலாம். ஃபாஜில் வணக்கம்னு சொன்னால் போதும். ஏன் அவங்க சலாம் தானே சொன்னாங்க, எதுக்கு வணக்கம்? அவங்களுக்கு எது விருப்பமோ அதை சொல்கிறாங்க. இப்படி தான் நான் நைட்டு. அஃப்சா பானு ஹாய். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவை முடிச்சுக்கலாம். பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.